சபையில் உம்மை அழைத்திடுவோம். சகாயம் பெற்று வாழ்ந்திடுவோம். சபையில் உம்மை அழைத்திடுவோம். சகாயம் பெற்று வாழ்ந்திடுவோம். சாத்தானை என்றும் ஜெயித்திடுவோம். சாகும் வரையில் உழைத்திடுவோம். சாத்தானை என்றும் சாகும் வரையில் உழைத்திடுவோம். அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தருக்கே, அல்லேலூயா ராஜனுக்கே.
கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற வேத வசனம் என்னவென்றால், நான் உங்களோடு இருக்கிறேன். அல்லேலூயா. ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் 13வது வசனம்.
அப்பொழுது கர்த்தருடைய தூதனாகிய ஆகாய் கர்த்தர் தூது அனுப்பின வார்த்தையின்படி ஜனங்களை நோக்கி, நான் உங்களோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
ஆமென். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற இந்த வார்த்தை என்னவென்றால், இந்த ஆகாய் புஸ்தகத்துல இந்த 1வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது என்னவென்றால், இன்னைக்கு அதுதான் நமக்கு வேத வார்த்தை. இந்த மாத துவக்கத்துல வந்திருக்கிற நம்ம எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போடு வந்திருப்பீங்க. ஆண்டவரே, இந்த மாதம் ஆரம்பிக்கிற இந்த முதல் வாரத்தில் நான் வந்திருக்கிறேன், என்னோடு நீங்க பேசுங்க, எனக்கு வேண்டிய மன்னாவை தாங்க, நீங்க இந்த வாரத்துல என்ன பேச போறீங்களோ அதை தான் நான் இந்த வாரம் முழுவதும் கடைபிடிக்க போறேன், நீங்க என்னோடு பேசுங்க அப்படின்னு சொல்லி நான் ஏக்கத்தோடு ஆவலோடு வாஞ்சையோடு வந்தவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். உண்மை என்றால் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நான் உங்களோடு இருக்கிறேன். அல்லேலூயா. நான் உங்களோடு இருக்கிறேன். ஆகாய்க்கு சொல்றாரு, அது ஆலய கட்டுமான காரியமா இருக்கட்டும், உங்களுடைய தொழில் ஆரம்பிக்கிற காரியமா இருக்கட்டும், உங்களுடைய வேலை காரியமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் ஆவியானவர் இந்த கால வேளையில நம்மளை பார்த்து சொல்லுகிற ஆறுதலான வார்த்தை என்ன தெரியுமா? நான் உங்களோடு இருக்கிறேன். தமக்கு கீழ்ப்படுகிற மக்களோடு இருப்பதாக தேவன் வாக்கு கொடுக்கிறார். அவர் வாக்கு கொடுத்தார்னா அந்த வாக்கு என்ன செய்ய மாட்டாரு? மாறவே மாட்டார். ஒண்ணு சொன்னா அவர் செய்து முடிப்பார். அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் நாம் ஆராதனை செய்யறோம். ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து பெற்றுக்கொண்ட இந்த வசனம் நிறைய அநேக நாட்களாக நாம இதை கேட்டிருப்போம். இந்த வார்த்தையை நம்ம பார்த்திருப்போம். ஆலயம் கட்டுமான காரியங்களுக்காக இவர்கள் ஏங்கி நிற்கிறார்கள். அப்பொழுது ஆகாய்க்கு தீர்க்க தரிசனமாக கர்த்தர் சொல்லுகிறார் என்னன்னா, நான் உன்னோடு கூட. அதே வார்த்தை தான் இன்றைக்கு உங்களை பார்த்த என்னைய பார்த்து சொல்லுகிறார்.
நான் உங்களோட இருக்கிறேன் என்று அவருக்கு கீழ்ப்படிந்து நம்ம வாழ்வோமானால் அவர் நம்மளோடு இருந்து நமக்குள்ள அவர் பெரிய காரியங்களை என்ன பண்ணோம், அவருடைய தீர்மானம் என்னவோ அதை நம்ம வாழ்க்கையில நிறைவேற்றி முடிப்பார். சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 4வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுது பாருங்க. சகரியா 4:6 வாசித்து பாருங்களேன்.
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னோட ஆவியினாலே.
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினால் ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நம்முடைய பலத்தினாலே, நம்முடைய முயற்சிகள் எதுவா இருந்தாலும் சரி, நம்முடைய பலத்தினாலும் அல்ல, நம்முடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, அது கர்த்தரால் ஆகும் என்று சொல்லுகிறார். அவருடைய ஆவினால தான் இந்த மாதம் முழுவதும். அதனாலதான் ஆராதனையில பாடணும், ஆண்டவரே எரிந்து கொண்டே இருப்பேன். எதற்குள்ளாக? உமக்குள்ளாக. உமக்குள்ளாய் எரிந்து கொண்டே இருப்பேன். என் ஜீவன் பிரியிற வரையிலும் நான் எரிந்து கொண்டே இருப்பேன். ஆண்டவரே, எத்தனை போராட்டங்கள் எங்க வாழ்க்கையில வந்தாலும் நீர் என்னோடு இருக்கிறத நிமித்தமாக நான் பலத்தினால சாதிக்க முடியாதப்பா, என்னுடைய பராக்கிரமத்தினாலே நான் சாதிக்க முடியாது. பரிசுத்த ஆவியாகிய என் ஆண்டவர் எங்களிடத்துல இருப்பீரானால், எனக்குள்ள நீ எரிந்து கொண்டிருப்பீரானால் நான் எல்லாவற்றிலையும் ஜெயம் எடுக்க முடியும் என்பதை தான் இந்த சகரியா சொல்லுகிறார். ஆதியாகமம் 26:24.
அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி,
அன்று ராத்திரியிலே கர்த்தர், பாருங்க, அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு இருந்து உன் ஊழியக்காரனாகிய ஆபிரகாம் நிமித்தமும் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை நான் பெருக செய்வேன் என்றார்.
நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை.
அல்லேலூயா. வாக்குறுதி கொடுக்கிறார். யாருக்கு வாக்குறுதி கொடுக்கிறாரு? ஈசாக்கு கொடுக்கிறார் வாக்குறுதி. என்ன சொல்றாருன்னா, நான் எப்படிப்பட்ட அவன் அன்று ராத்திரியில் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவன், நீ பயப்படாதப்பா, நான் ஆபிரகாமின் தேவனாய் இருக்கிறேன், நீ பயப்படாத. உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவன், நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அதே வார்த்தை தான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அதே ஆபிரகாமின் தேவனாகிய ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே, மகனே, நீ பயப்படாத. எதை குறித்து நீ பயப்படுற? உன் எதிர்காலத்தை குறித்து பயப்படுகிறியா? ஒருவேளை உன் படிப்பை குறித்து, திருமணத்தை குறித்து, வேலையை குறித்து, ஒருவேளை குடும்ப சூழ்நிலை குறித்து நீ பயந்து வந்திருக்கிறியா?
அதே ஆபிரகாமின் தேவன் இன்றைக்கு நம் மத்தியிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நம் மத்தியில் அவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். அவர்தான் சொல்லுகிறார், மகளே மகனே, நீ பயப்படாத, நீ எனக்கு கீழ்ப்படிவாயானால், நீ எனக்கு கீழ்ப்படிவாயானால் நீ பயப்படாதே. அவர் நமக்கு வாக்குறுதி கொடுக்கிறாரு. அதான் சொல்றாரு, நான் உன்னோடு இருந்து உன் ஊழியக்காரனாகிய ஆபிரகாம் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். அலேலூயா. நம்முடைய சந்ததியை பெருக பண்ணுகிற தேவன். அலேலூயா. நம்முடைய சந்ததிகளை, நம்முடைய காரியங்களை எல்லாவற்றையும் பெருக செய்கிற நம்முடைய ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறார். நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்பினோர்கள், நம்பியவர்கள், வாக்குறுதி கொடுத்தவர்கள் கூட வாக்கு மாறில்லாத மனுஷன், அதான் மனிதர்கள். ஆனா ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், இன்னைக்கு நம்ம யார் வார்த்தையை கேட்க வந்திருக்கிறோம்? ஆண்டவருடைய வார்த்தை, அவருடைய ஜீவனுள்ள வார்த்தை. அவர் வாக்கு கொடுக்கிறார், நீ பயப்படாத, நான் உங்களோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே ஆதியாகமம் 28:15 வாசிங்களேன். அதே ஈசாக்குக்கு சொல்லுவார், 28:15 வாசித்து பாருங்க.
நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்தில்
நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணி நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை.
நீ போகிற இடத்தில் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் கைவிடுவதில்லை
ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நீ எங்க போனாலும் சரி, நம்ம சொல்லுவோம்ல, வெளியே போயிட்டு உள்ள வர்றது நமக்கு நிச்சயம் இல்ல. அப்படிதானே இந்த உலகம் போயிட்டு இருக்குது, அப்படிதானே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம என்ன செய்யறோம், இருக்கிறோம் இல்லையா? அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னோடு இருந்து நீ செய்ய போகிற, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணி. நம்மளை காக்கிறது மாத்திரமல்ல, நம்ம எங்க போனாலும் நம்ம போறோம், போயிட்டு வரோம், வேலைக்கு போகலாம், பல காரியங்களுக்காக வெளியில நீங்க எங்க போயிட்டு வந்தாலும் வர வரையில போகும்போது ஒரு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, நாங்க போற காரியங்களை எங்களுக்கு வாய்க்க பண்ணுங்க, எங்களை சுகபத்திரமாய் கொண்டு போய் சுகபத்திரமாய் எங்களை கொண்டு வந்து சேர்த்துருங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரிதான் கர்த்தர் நம்மளை சுகபத்திரமா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாத்து என்ன செய்யறாரு, வழி நடத்தி வருகிறார். அதனாலதான் சொல்றாரு, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை என்ன செய்வதில்லை, கைவிடுவதே இல்லை. கைவிடாத தெய்வம், வாக்கு கொடுத்து கைவிடாத தெய்வம் இயேசு ஒருவர் மட்டுமே.
ஆதியாகமம் 39 படிங்கம்மா.
வயல்வெளியிலே
39 ரெண்டாவது வசனம் படிங்க. 39:2 படிங்க.
கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அவன் காரிய சித்தியுள்ளவனானான்.
கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் எப்படிப்பட்டவனா இருந்தானா? காரிய சித்தி உள்ளவனா இருந்தான். ஒரு மனிதனுக்குள்ள இயேசு இருப்பாரானால் அவன் காரிய சித்தி உள்ளவன். யோசேப்போடு இருந்ததினால அவன் எப்படிப்பட்டவனா இருந்தானா? காரிய சித்தி உள்ளவனா இருந்தான். கர்த்தரே யோசேப்போடு இருந்தார். யோசேப்பு தனது ஜனத்தை விட்டு பிரிக்கப்பட்டார். தன் சகோதரர்களை விட்டு பிரிந்து ஒரு திட்டத்தை தீட்டி ஒரு உயர்வை அடையிறதுக்கு ஒரு பிரிவை கொடுத்தார். சில கஷ்டங்கள், சில பிரிவுகள், சில சோதனைகள் நம்ம வாழ்க்கையில வரும்போது எதற்கென்றால் அதிலிருந்து நம்மளை காப்பாற்றி நாம் அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமா வைப்பதற்காகத்தான். அதனால்தான் சொல்றாரு, என்ன சொல்றாரு பாருங்க, யோசேப்போடு யார் இருந்தது? அதனால அவன் எப்படிப்பட்டவனா இருந்தான்? காரிய சித்தி உள்ளவனா. மூன்றாம் வசனத்தை படிங்க.
கர்த்தர் அவனோட இருக்கிறார் என்றும்
கர்த்தர் அவனோடு இருந்தார் என்று அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்று அவன் ஜனங்கள் என்ன செய்தாங்களா?
அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு.
அல்லேலூயா. இன்னைக்கு உன்னுடைய சொந்த பந்தங்கள் ஒருவேளை யார் உங்களை உதாசனப்படுத்திருக்கிறாங்களோ எனக்கு தெரியாது. ஏன் இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார் ஆண்டவர், இன்னைக்கு ஏன் கொடுக்கிறார்ன்றதை எனக்கு தெரியாது. நீங்க எந்த சூழ்நிலையிலிருந்து வந்தீங்க என்பதை நான் தான் ஆரம்பத்துல சொல்லிட்டேனே, உங்க நினைவுகள் எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா கர்த்தர் ஒருவருக்கு தெரியும். அதெல்லாம் சொல்றாரே, வாக்குறுதி கொடுத்தவர்கள் வாக்கு நம்மள உலக பிரகாரமான மனிதர்கள் வாக்கு கொடுத்தால வாக்கு மாறிடுவாங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ எனக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழ்வாயானால் நான் உன்னோடு கூட இருந்து, நீ உன்னுடைய முயற்சின்னு சொல்லாத எதையுமே, நீ ஆண்டவருடைய சமூகத்துல காத்திரு, நான் உன்னோடு கூட செய்யும், உனக்கு வாக்குறுதி கொடுத்துட்டேன், நான் சொல்ற நான் செய்யும் அளவும் உன்னை என்ன பண்ணுவதில்லை, கைவிடுவதே இல்லை. யோசேப்புக்கு பல சோதனைகள் வந்தது. அவன் நினைத்திருக்கலாம், அவ்வளவுதான் நம்முடைய முடிவு, அவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கை அப்படியே அவன் நினைச்சு சோர்ந்து போயிருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவனை கொண்டு போய் அவனுக்கு ஒரு ஜனத்தின் நடுவிலிருந்து அவனை பிரித்து, சகோதரர்கள் நடுவிலிருந்து அவனை பிரித்து எங்க வைத்து அழகு பார்க்கிறாராமா? கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார் என்று அவன் ஜனம் என்று என்ன பண்ணானா, எஜமான் என்ன செய்யணுமா?
எஜமான் கண்டு யோசேப்பினிடத்திலே தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனாக்கினார். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு கிருபையை என்ன பண்ணுவார்? நமக்கு தருவார். நம்ம வேறு பிரிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு வந்தாலும் கவலைப்படாதீங்க. யாராச்சும் உதறி தள்ளினாலும் பிரித்தாலும் பேசாம போனாலும் அதை பத்தி எதுவுமே கவலைப்படாதீங்க. கிறிஸ்துவுக்குள்ள ஒற்றுமையா இருங்க, உண்மையா இருங்க, பரிசுத்தமா இருங்க, கீழ்ப்படிதலோடு இருங்க, ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்துங்க, ஜெபிங்க, தாங்குங்க, உதவி செய்யுங்க. நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கால வேளையில ஆவியானவர் சொல்லுகிறார். ஆகாயை பார்த்து சொன்னார், அந்த கீழ்ப்படிதலோடு இந்த ஜனங்களை பார்த்து சொன்னார், நான் உங்களோடு இருக்கிறேன், நீங்க தைரியமா வேலையை என்ன செய்யுங்க, ஆரம்பிச்சு ஆலயத்தை கட்டுங்க, அது மகிமை பெருசா இருக்கும்னு சொன்னாரு. அதே போல இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, நீங்க எந்த காரியத்தை செய்ய போறீங்களோ இந்த மாதத்துல, எதை ஆரம்பிக்க போறீங்களோ எனக்கு தெரியாது, கர்த்தரை நம்பி செய்யுங்க, கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். அதனால சொல்றாரு, சகரியாவில வாசித்தது போல உங்களுடைய பலத்தில முயற்சியில கிடையாது, பரிசுத்த ஆவியானவரால அது நடத்தப்படும் என்று சொல்லுகிறார். அடுத்தது 26:24 சொல்லுகிறது, நான் உன்னோடு இருந்து உங்க அப்பாவோடு எப்படி இருந்தேனோ, ஆபிரகாமோடு எப்படி இருந்தேனோ அதே போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டார் ஆண்டவர். 28:15 சொல்லுது, நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்ய போற காரியம் எப்படி இருக்கும், பெருசா இருக்கும்னு சொல்லிட்டாரு. 39:2-3 சொல்றாரு, கர்த்தர் யோசேப்போடு இருந்ததுனால அவன் காரிய சித்தி உள்ளவனாயிருந்தான். ஒருவேளை பிரிக்கப்பட்ட ஒரு சோதனை நமக்குள்ள வரலாம், பிரிவு நமக்கு வரலாம். அந்த பிரிவுல ஒரு அழகு இருக்குது, அதுல ஒரு மகிமை இருக்குது. நீங்க நினைக்காதீங்க, ஐயோ வருஷங்கள் ஆகலாம், மாதங்கள் ஆகலாம், நாட்கள் ஆகலாம், போனா போயிட்டு போட்டோம். கர்த்தருக்கு தெரியும் நம்முடைய இருதயம், நம்முடைய இருதயத்தினுடைய சூழ்நிலை அவருக்கு தெரியும். ஏற்ற வேளையில ஏற்ற நேரத்துல கர்த்தர் நம்மளை உயர்த்துவதற்கு தான் சில கஷ்டங்களையும் பிரிவை நமக்கு என்ன பண்றாரு, கொடுக்கிறார். யாத்ராக புஸ்தகம் 3வது அதிகாரம் 12வது வசனத்திலே மோசே சொல்லுவார் பாருங்க, நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்வார்.
அதற்கு அவர், நான் உன்னோடே இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின்,
நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னோடு இருப்பேன், இந்த ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள்
நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள்.
இந்த மலையில நீங்க என்ன பண்ணுவீங்க, தேவனுக்கு ஆராதனை செய்வீங்க. பயப்படாத மோசே, நீ பயப்படாத, இந்த ஜனத்தை நீ தான் நடத்த போற, அந்த ஜனத்தை நீ கூட்டு வந்து இந்த மலையில நீ என்ன பண்ண போற, ஆராதனை செய்ய போற, நீ கவலைப்படாத அப்படின்னு மோசேயை தைரியப்படுத்துறாரு ஆண்டவர். நான் உன்னோடு இருந்து, இந்த வார்த்தையெல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு இருந்து, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. வாசித்து பார்ப்போமா? அந்த ஒரு வசனத்தை நான் சொல்லிடுறேன். ஏசாயா தீர்க்கதரிசனம் புஸ்தகம் 35வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது. அதை வாசித்து பார்ப்பீங்களா? 35:1 வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல என்ன செய்யுமா?
வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கழித்து, புஷ்பத்தை போல செழிக்கும்.
செழிக்குமா. என்னது? வனாந்தரம். வனாந்தரம்னா என்ன? பாலைவனம். வனாந்தரம்னா என்ன? பாலைவனம், வறண்ட நிலம். அந்த பாலைவனத்துல என்ன இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது. எந்த ஒரு நன்மையும் அதுல இருந்து நம்ம என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. ஒருவேளை நீங்க சொல்லலாம், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை வனாந்தரமா தான் இருக்குது, ஒரு பாலைவனமா தான் இருக்குது, என்ன செய்வேன்னு எனக்கு தெரியல அப்படின்ற ஒரு ஏக்கம் உங்களுக்கு உண்டா? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த வனாந்தரத்தை தான் செழிப்பாக்குற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. வறண்ட நிலம் என்பது என்ன அர்த்தம்னா, தண்ணீர் இல்லாத வற்றி போன ஒரு நிலம். தண்ணி இருந்தா தானே அதை நம்ம அந்த நிலத்தை பயன்படுத்த முடியும். தண்ணி இல்லாத ஒரு நிலத்தை நம்ம எதுக்கு பயன்படுத்த முடியும்? எதுக்குமே நம்ம என்ன செய்ய முடியாது, பயன்படுத்த முடியாது. பாலைவனத்துல என்ன செய்ய முடியும்? தண்ணி இல்லாத இடத்துல என்ன செய்ய முடியும்? ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என் வாழ்க்கை பாலைவனமா இருக்குது, வறண்ட நிலமா இருக்குது, என்னால ஒண்ணும் செய்ய முடியலன்னு சொல்லி ஏங்கி வந்திருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்றாரு, அந்த வனாந்தரமான இடத்துலதான் செழிப்பை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, கடுவெளி எப்படி இருக்குமா? மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு வறண்ட நிலம். உன் வனாந்தர வாழ்க்கை, வனாந்தரமான ஒரு நிலைமை வெற்றிடமாய் காணப்படுகிறதா? அதை செழிப்பாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீர் நடத்தும் அப்பா, நீ நடத்தும். அந்த வறண்ட வெளியே தான், மக்கள் நடமாட்டம் இல்லாத அந்த வெட்ட வெளியில தான் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த இடத்தை தான் அவர் எப்படி மாத்துறாரா? செழிப்பான ஒரு தோட்டமாக, அழகான ஒரு தோட்டமாக. ஒரு மனிதன் வாழ்க்கையில முக்கியமானது செழிப்பு. அந்த செழிப்பை, அந்த வறண்ட நிலத்தை, அந்த வறண்ட சூழ்நிலைய கர்த்தர் மாற்றுகிறார். கவலைப்படாதீங்க. அப்படியே முழங்கால படியிடுவோமா? முழங்கால படியிடுங்க. ஜெப நிலையில இருப்போம். கர்த்தர் ஆவியானவர் ஏவினபடினால் நான் ஜெபிக்கிறேன். முழங்கால படியிடுங்க. எந்த சூழ்நிலை நீங்க இருக்கிறீங்க, அவர் தேவன் பார்த்து கொண்டு இருக்கிறார். ஆகாய் பார்த்து சொன்னார், ஆலயத்தை கட்டுவதற்கு அவர்கள் பயந்தார்கள். எப்படி நான் இந்த வேலையை ஆரம்பிப்பேன்னு சொல்லி கர்த்தர் அந்த ஆகாய் தீர்க்கதரிசியை பார்த்து சொன்னார், நீ வேலையை நடத்து, நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்னார்.
ஈசாக்கை பார்த்து சொன்னார், நான் உன்னோடு கூட இருந்து உன் தகப்பனுக்கு விட, உன் தகப்பனுக்கு செய்யற காரியத்தை விட உனக்கு நான் செய்வேன்னு சொன்னார். நான் உன்னோடு இருந்தேன்னு சொன்னார் ஆண்டவர். யோசேப்போடு இருந்ததுனாலே அவன் காரிய சித்தி உள்ளவனா இருந்தான். யாரும் அவனை, ஒருவேளை எல்லாரும் உன்னை ஒதுக்கி தள்ளினார்களா? அடித்து குழியில போட்டார்களா? புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறியா? வறண்ட ஒரு சூழ்நிலையாய் வந்ததுனாலே ஆண்டவரே என் வீட்டுக்கு யாரும் வர்றதில்லைன்னு சொல்லி நினைக்கிறியா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய போறார். இன்றைக்கு ஒருவேளை போனதெல்லாம் போகட்டும், நடந்ததெல்லாம் நன்மைக்குன்னு எடுத்துக்கங்க. பிரித்ததின் நோக்கம் ஒரு நன்மைன்னு எடுத்துக்கங்க. பலவிதமான சோதனை நன்மைன்னு எடுத்துக்கங்க. யோசேப்பை கண் முன்னால வச்சிருங்க. யோசேப்பை பாருங்க. ஆண்டவரே ஒருவேளை இந்த இவ்வளவு பேர் ஜனத்தை நான் எப்படி நடத்துவேன் என்று சொல்லி மோசே கூட அங்கலாய்த்தார் அல்லவா? மோசேயோடு ஆண்டவர் பேசினார், நான் உன்னோடு இருப்பேன், நீ அந்த ஜனத்தை வைத்து ஆராதனை செய்வேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட தேவன் நம் நடுவில இருக்கிறார். ஆவியானவர் நம் நடுவிலே உலாவிக் கொண்டு இருக்கிறார். ரீபாலா ஷபாலாபா. ஆவியானவரே ரீதாரா துரி கபாராதரபா. எந்த சூழ்நிலை உங்க பிள்ளைங்க இருக்கிறாங்க என்பதை அறிந்தபடினால இன்றைக்கு அந்த வறண்ட வாழ்க்கையை செழிப்பாக்குங்க, செழிப்பாக்குங்க. அது பாலைவனமாய் காணப்படுகிறதா? தண்ணீர் இல்லாத வற்றி போன நிலமாய் இருக்கிறதா? மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத இடமாய் இருக்கிறதா? அந்த குடும்பம் எப்படி இருக்கிறது? அந்த மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அவருடைய சோதனைகள் எப்படி இருக்கிறது? அவருடைய வேதனைகள் எப்படி இருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறபடினால தாவீதின் குமாரனாகிய ஆண்டவர் இரக்கம் செய்வீராக. ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவனாகிய என் ஆண்டவர் எங்க நடுவிலே பலத்த கிரியைகளை செய்வீராக தகப்பனே. இன்றைக்கு வந்தவங்க மக்கள் வாழ்க்கையில அந்த வறண்ட நிலையை செழிப்பாய் மாற்றும் ஆண்டவரே, செழிப்பாய் மாற்றுவீராக இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா, நீர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே, நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்லி உங்க பிள்ளைகளோடு என் தேவன் இருப்பீரானால் எல்லா சூழ்நிலையும் மாறிடும் ஆண்டவரே, எல்லா சூழ்நிலையும் மாறிடும் சுவாமி. எல்லாவற்றையும் நீ மாற்றினதுக்காக நன்றி. இந்த மாதத்தில் அவர்கள் ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளட்டும் ஆண்டவரே. அவர்களை ஜெபித்து செய்கிற காரியங்கள் அத்தனையும் இயேசுவின் நாமத்தினால் அதை வாய்க்க பண்ணுங்க ஆவியானவரே. ரீபாபா ஏமாலா சந்தாலா துரி கபாராதாராபா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே. ஆறுதல் படுத்துங்க, ஆறுதல் படுத்துங்க, ஆறுதல் படுத்துங்க, தைரியப்படுத்துங்க, தைரியப்படுத்துங்க. பலத்தினாலும் கிடையாதுப்பா, பலவீனம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, என் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளால எங்களால ஒண்ணும் செய்ய முடியாது ஆண்டவரே. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல ஆண்டவரே. அப்பா, பரிசுத்த ஆவியானவர் குடும்பத்தில் இருப்பீரானால், சரீரத்திலே ஆளுகை செய்வீரானால், கர்த்தர் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை மாற்றப்படுவதாக.
மாற்றப்படுவதாக, தேவைகள் சந்திக்கப்படுவதாக, கண்ணீர் துடைக்கப்படுவதாக. என் தேவனாகிய கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. நீ வாக்கு கொடுத்த தேவன் வாக்கு மாறாதவர். அற்புதங்களை செய்யும். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களை, தொழிலை ஆசீர்வதியும், தேவைகளை சந்தியும், எடுத்து பயன்படுத்துங்கப்பா. உங்க நாமம் மகிமைப்படட்டும். நீர் என்னோடு எங்களோடு இடைப்பட்டதுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் பிழைக்கட்டும். அவருடைய குடும்பங்களுக்கு நன்மை செய்யும். சந்தோஷமாக ஆண்டவரே களி கூர்ந்து மகிழ்ந்து உம்முடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புகிறவளாய் மாற்றுங்க. குடும்பங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.